தேடலுக்கான பதில் கிடைக்காமலேயே மற்றுமொரு ஆண்டு கடந்து செல்ல காணாமற் போனது தனது மகனின் வருகைக்காக காத்திருக்கின்றார் யாழ் கல்வியங்காடு ஆனந்தபுரத்தைச் சேர்ந்த நடராஜா செல்லத்துமா. வயது முதிர்ந்த காலத்தில் தமக்கு அடைக்கலம் வழங்குவான் என்ற எதிர்பார்ப்பில் சீராட்டி வளர்த்த மகன் காணாமற் போக செய்யப்பட்ட நிலையில் வாழ்க்கை போராட்டத்தில் சிக்கி தவிக்கும் இந்த தாயின் கண்ணீருக்கு புத்தாண்டிலேனும் பதில் கிடைக்குமா?
ஒரு மகனை சுட்டது, ஒரு மகன் காணாம போயிட்டாரு. எங்க இருந்தாலும் எனக்கு எவ்வளவு தேடி நீங்க தரவும் நான் உங்களுக்கு என்னால மிச்சம் சொல்ல இல்லாம கிடக்க, எனக்கு கவலையா கிடக்க.
யாழ் கல்வியங்காடு புதிய செம்மணி வீதி ஆனந்தபுரத்தைச் சேர்ந்த ஐந்து பிள்ளைகளின் தாயாரான அறுபது வயதுடைய நடராஜா செல்லத்துமாவின் ஆதங்கமே அது. ஒரு பிள்ளை சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு காணாமற் போக செய்யப்பட்ட மூத்த மகன் நடராஜா ரஜித்காந்தன் இன்னும் உயிரோடு இருக்கின்றான் என்ற நம்பிக்கையில் இந்த தாய் வாழ்ந்து வருகின்றார். இரண்டு பிள்ளைகளையும் கணவனையும் இழந்து தனிமையில் வசித்து வரும் செல்லத்துமா மிகுந்த சிரமத்திற்கு மத்தியிலேயே நாட்களை நகர்த்தி வருகின்றார்.
ஓட்ட விட்டுற நான் இருக்கிறேன், எனக்கு யாருமே இல்லை. நான் ஒரு அனாதை அனாதையா இருந்து இந்த விட்டு எது ஜீவிக்க என்னால கட்டத்தை இப்படி திறந்த விட்டுற எனக்கு ஒரு பொண்ணா பிள்ளை நான் நீங்களா தலைவா இந்த அரசாங்கத்தால எந்த பிள்ளை எங்க இருந்தாலும் கட்டாயம் செஞ்சு கொண்டு தரவும். எங்க இருந்தாலும் எனக்கு என்ன உதவி வந்தாலும் இந்த பிள்ளை வருமா? எனக்கு பத்து பதினஞ்சு விட போற பிள்ளை வருமா? எனக்கு எத்தனை பணம் கோடி இருந்தாலும் ஒரு உயிரை இழந்து போட்டு இருக்கிற தாய்ங்க அப்படி வரும்.
காணாமற் போன தமது உறவுகள் நல்லாட்சியிலாவது வீடு திரும்புவார்கள் என்ற எதிர்பார்ப்பில் இருக்கும் ஆயிரக்கணக்கானவர்களில் இந்த தாயும் ஒருவராவார். காணாமற் போக செய்யப்பட்டவர்கள் தொடர்பிலான உண்மை நிலை மலர்ந்திருக்கும் இந்த புத்தாண்டிலாவது வெளிச்சத்திற்கு வருமா? உறவுகளை தொலைத்துவிட்டு துயரில் தவிக்கும் குடும்பங்களுக்கு இனியேனும் நற்செய்தி கிடைக்க வேண்டும் என்பதே செல்லத்துமாவை போன்ற ஆயிரக்கணக்கான தாய்மாரின் பிரார்த்தனையாகும்.